ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஆக்னி பிம்பிள் வந்து சரி பண்ணுறதுக்கான ஸோ வெளிப்பூச்சி மருந்துகள், நான் ஆயில்மெண்ட் போடுறேன், க்ரீம் போடுறேன், ஸோ எனக்கு வந்து மெடிக்கலில் ஒரு க்ரீம் சஜஸ்ட் பண்ணுங்கள், இதெல்லாம் தாண்டி ஸோ ஃபுல்லாக நம்ம வந்து நம்ம பாடி டீடாக்ஸ் பண்ணோம், அந்த நச்சுக்களை வெளியேற்றிட்டோம் அப்படின்னா ஸ்கின்ல பொதுவாகவே ஃபேஸ் மட்டும் இல்லை, ஸோ ஆல் பாடி ஸ்கின்ல உள்ள எந்த டிசீஸாக இருந்தாலும் சரி பண்ணலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏபிசி ஜூஸ் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ அது ட்ரை எவ்ரிடே நீங்கள் ட்ரை பண்ணும்போது ரொம்ப சூப்பரான உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். ஆக்னி பிம்பிளையும் சரி பண்ணும், ஸ்கின்னை வந்து க்ளோவாகவும் ஹெல்த்தியாகவும் வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஹனி அண்ட் ஆம்லா ஜூஸ் வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தொட அதாவது ஒன் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட அதை எடுத்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆம்லாவோட இது ஃப்ளேவர். முடிஞ்சளவு தண்ணியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஒரு அரை கிளாஸ் குடித்தா கூட ஓகே. இல்லை ரொம்ப கசப்பாக தெரியுது அப்படின்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நல்லா ஆட் பண்ணி எம்டி ஸ்டொமக்கில் எவ்ரி டே வந்து நீங்கள் ட்ரை பண்ணீங்க. செட் ஆயிடுச்சுன்னா எவ்ரிடே ட்ரை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஒரு வாரத்தில் ஒரு ஃபோர் டைம்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இந்த நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் உமன்ஸ்க்கு மட்டும்தானா ஜென்ஸுக்கு மட்டும்தானா அப்படிலாம் இல்லை, எல்லாருமே பயன்படுத்தலாம். குட்டீஸ் கூட நீங்கள் ஏபிஜி ஜூஸ் வந்து எவ்ரிடே கொடுக்கலாம். கொஞ்சம் ஐஸ் இல்லாமல் கம்மி பண்ணி பார்த்து கொடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மின்ட்டு, நீமு, லெமனு அண்ட் நாட்டு சர்க்கரையோ இல்லை இந்த ஹனியோ என்ன உங்களுக்கு என்ன ஓகேவாக இருக்கோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பாடி அவ்வளோ டீப்பாக டீடாக்ஸ் பண்ணும். ஸோ ஸ்கின்னையும் ஹேரையும் அவ்வளோ ஹெல்த்தியாக பார்த்துக்குறோம். மெயினாக அந்த தேமல் வருது, மங்கு வருது, கொஞ்சம் கொஞ்சம் இந்த இச்சிங்னஸ் இருக்குது, ஆக்னி பிம்பிள், எனி ஸ்கின் ப்ராப்ளமுக்கும் இது வந்து ஒரு சூப்பரான ரெமடி, வரப்பிரசாதம்னு கூட சொல்லுவேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வாரத்தில் வந்து த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணால் போதும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.